மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துக்கு உண்டான ஆனுவல் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம். ஆனுவல் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் இருக்கு. ஒன் வேர்டை பொறுத்தளவுக்கு இதை மட்டும் படித்தால் பத்தாது, உங்கள் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா ஒன் வேர்ட்ஸையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா படிச்சுக்கணும். Maximum one words book back தான் கேட்பாங்க. ஸோ ஒன் வேர்டு வந்து புக்கில் இருக்கக்கூடிய எல்லா ஒன் வேர்ட்ஸையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா தரவாக என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா படிச்சுக்கணும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்கிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் சப்ஸ்கிரைப் பட்டனில் ஆல் அப்படின்னு ஒரு இருக்கும், அதையும் அமுக்குனா தான் நம்ம அடுத்து போடக்கூடிய எல்லா கொஸ்டின் ஆன்சரும் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா வரும், உடனுக்குடன் என்ன செய்யும் அப்படின்னா வரும். நீங்கள் ஒன் வேர்டு புக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. கொஸ்டின் ஆன்சரை பொறுத்தளவுக்கு இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே உங்களுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ இதில் உள்ள எந்த கொஸ்டின்ஸையும் நீங்கள் ஒமிட் பண்ணாமல் எல்லா கொஸ்டின்ஸையும் நீங்கள் தரவாக தெளிவாக படிச்சீங்கன்னா இதிலிருந்து கட்டாயமாக முக்கிய வினாக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய எக்ஸாமில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். ஸோ இதில் உள்ள எந்த கொஸ்டினையும் நினைச்சக்கூடாது அப்படின்னா விடக்கூடாது. எல்லா கொஸ்டினும் நீங்கள் தரவாக தெளிவாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் இதிலிருந்து வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு கொஸ்டினையும் விடாமல் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. இதே மாதிரி தமிழ் கொஸ்டின் அப்லோட் பண்ணுற மாதிரி அதே மாதிரி இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் எல்லா கொஸ்டினுமே என்ன செய்வேன் அப்படின்னா அப்லோட் பண்ணுவேன். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எப்போ எக்ஸாமுங்கிறத நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா தெரிவிங்க. அப்போனா தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ண என்ன இருக்கும் அப்படின்னா ரொம்ப தோதாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கொஸ்டின் வேணுமோ அந்த கொஸ்டின் I want question அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த கொஸ்டின் உங்களை நினச்சிங்க அப்படின்னா போட முடியும். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எப்போ எக்ஸாம் என்ன ஆகுது அப்படின்னா ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத நினச்சிங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் நினச்சிங்க அப்படின்னா தெரிவிங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது ஒரு மாடல் கொஸ்டினை கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதில் இருக்கக்கூடிய எதையும் நினச்சி அப்படின்னா விட்டுறக்கூடாது. நான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் கொஸ்டின் வரும்போது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நினச்சிங்க அப்படின்னா அப்பப்போ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை மட்டும் நீங்கள் தரவாக படித்தாலே போதும், நம்ம எக்ஸாமுக்கு கட்டாயமாக நல்ல மார்க் என்ன செய்யலாம் அப்படின்னா வாங்கலாம்.